இந்த வருஷ கடைசியில் நிறைய பேர் வைப் கோட் பண்ணி நிறைய கேம் டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா, கூகுளில் ஒரு AI work பண்ணுற ஒரு பெரிய இன்ஜினியர் ட்வீட் போட்டிருந்தார். என்ன சொல்ல வரேன்னா, Gemini 3 launch ஆக போகுது. அது இன்றைக்கி நாளைக்குன்னு இழுபறியில் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வந்துடும் வச்சுங்களேன். பட் அந்த மாடல்னால் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற போகிற அப்ளிகேஷன்ஸில் கேமிங் அப்ளிகேஷன் நிறைய பேர் ஆசையாக போய் ஜென்ரேட் பண்ண போவாங்க. பட் அதில் உள்ள காம்ப்ளெக்சிட்டி பார்த்துட்டு எல்லாமே ஓரமாக ஒதுங்கிடுவாங்க. பட் இதை வச்சு ரொம்ப நிறையா பண்ணலாம், நிறைய பேர் கேம் டெவலப்மெண்ட்டில் வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு எதிர்முறை கருத்துலாம் சில பேர் ட்வீட்டில் போட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தார், இது வந்து அவ்வளோ ப்ரொஃபஷனலாக பண்ண முடியாதுன்னு. அவர் என்ன ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் அவங்கவுங்க பர்சனலாக அவங்கவுங்களுக்குன்னு சில கேம்லாம் எழுதி வச்சு விளாட ஆரம்பிச்சிருவாங்க. யார் இதில் ரொம்ப திறன் பெற்றிருக்காங்களோ அதை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கிரேட் போய் மெயின் ஸ்ட்ரீமாக கொண்டு போய் அவங்க பப்ளிஷே பண்ண அந்த கேமை அந்தளவுக்கு வந்துடும். ஸோ இந்த மாடல்ஸோட கெப்பபிலிட்டிஸ் அவ்வளோ வளர்ந்துருச்சுங்கிறத ஒரு இன்டெரக்ட் இண்டிகேஷன் தராரு. ஸோ let's wait, Gemini 3 லான்ச்சுக்காக wait பண்ணுவோம். நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நானும் இதை பற்றி பார்த்து அங்கங்கே இதோட அவுட்புட் பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த Gemini 3 எப்போ எப்படி லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா இது போஸ்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.